நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் 1710 வேட்பாளர்களில் 21 சதவீதத்தினர் மீது குற்ற வழக்குகள் உள்ளன. இவர்களில் 274 பேர் மீது, அதாவது 16 சதவீதத்தினர் மீது கொலை, ஆள்கடத்தல் போன்ற தீவிர வகை குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. தெலங்கானாவில் போட்டியிடும் 524 வேட்பாளர்களில் 20 சதவீதத்தினர் மீது குற்ற வழக்குகளும் 16 சதவீதத்தினர் மீது தீவிர வகை குற்ற வழக்குகளும் நிலுவையில் உள்ளன. ஆந்திர பிரதேசத்தில் போட்டியிடும் 450 வேட்பாளர்களில் 20 சதவீதத்தினர் மீது குற்ற வழக்குகளும் 15 சதவீதத்தினர் மீது தீவிர வகை குற்ற வழக்குகளும் நிலுவையில் உள்ளன. மகாராஷ்டிராவில் 25% வேட்பாளர்கள் மீதும், உத்தரப்பிரதேசத்தில் 28% வேட்பாளர்கள் மீதும், மேற்கு வங்கத்தில் 17% வேட்பாளர்கள் மீதும் குற்ற வழக்குகள் உள்ளன. மத்திய பிரதேசத்தில் 16% வேட்பாளர்களும், பீகாரில் 18% வேட்பாளர்களும், ஜார்க்கண்டில் 29% வேட்பாளர்களும் குற்ற வழக்குகளை எதிர்கொண்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.